எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம் தெரியுமா? நடிக்க போறோம். யாருக்கெல்லாம் நடிக்க பிடிக்கும்? என்னடா வகுப்பில் இருக்க மொத்த பேரும் உங்களுக்கு மட்டும் நடிக்க பிடிக்காதா? சரி, உங்களுக்கு வரைய பிடிக்குமா? அப்ப வரையலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, எல்லாம் கை கீழே போடுங்க, கை கீழே போடுங்க. அப்ப இன்னைக்கு நடிக்கிறது வரையறது எல்லாம் சேர்த்து பண்ணலாமா? இப்போ நான் முதல்ல நடிக்க போறேன். நான் எப்படி இருக்கேன் பார்த்தா நான் எந்த மாதிரி தெரியுறேன் அப்படின்றத நீங்க சொல்லணும். சொல்றீங்களா? வருத்தமா இருக்கேன் இல்லையா? வருத்தமா இருக்கேன்னு தெரிஞ்சிச்சு உங்களுக்கு? சரி. மகிழ்ச்சி எப்படி தெரியுற?
மகிழ்ச்சி.
அப்ப நான் என்ன செஞ்சேன்? சிரிச்சேன். அப்போ நான் சிரிச்சேன். வருத்தமா இருக்கிறதும் தெரிஞ்சிச்சு உங்களுக்கு, சிரிக்கிறதும் தெரிஞ்சிருச்சு. இது என்னது? அந்த சிரிப்புக்கான குறியீடு இது. இதை பார்த்தா நீங்க என்ன சொல்லணும்? சிரிப்பு. அதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணி காமிச்சல்ல, இது வருத்தம். அடுத்தது கோபமா? அத கூட சரியா கண்டுபிடிச்சிட்டீங்களே. கோபம். இது என்னது? கோபமும் முடிஞ்சிருச்சு. பயம். அடுத்தது ஒண்ணு பண்ண போறேன். இத பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? ஆச்சரியம். பார்த்து சொல்லக்கூடாது, அழுகிறது. இது என்னது? அழுகை. அழுகை. இப்ப நீங்க நடிக்க போறீங்க.
இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த குறியீடெல்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து காமிப்பேன். அதோட பேர் என்னன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நீங்க செஞ்சு காட்டணும், சரிங்களா? இதோட பேர் என்ன?
மகிழ்ச்சி.
சோகம் சிரிக்கிறீங்க, சோகமாகணும் எல்லாரும். ஏ கோபம் சிரிக்கிறீங்க, இது காமிக்கும் போது சிரிக்கலாமா? இது என்னது? சரி, அச்சம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன? இதுக்கு இன்னொரு பேரு வியப்பு. சரி போதும். உண்மையில பாருடா, கண்ணுல தண்ணி வந்துருச்சுடா அவனுக்கு. பிறவி நடிகன்டா நீ. சரி, இப்ப நான் எதை காமிக்கிறேனோ அது மாதிரி நீங்க சைகை மட்டும் செய்யணும். செய்யலாமா? நான் எதை வேணா எடுத்து காமிப்பேன். அழகா பண்ணீங்க. அழகா பண்ணமா இல்லையா? பண்ணோம்ல. அப்ப ஏன் நம்ம கை தட்டக்கூடாது? இது என்ன குறியீடு? நீங்க எப்பெல்லாம் சிரிப்பீங்க அப்படின்னு நீங்க சொல்லணும். இப்ப நான் எப்ப சிரிப்பேன் தெரியுமா? உங்களை மாதிரி அழகா கியூட்டா யாராவது பதில் சொல்வீங்கல்ல, சிரிப்பு வர மாதிரி சொல்வீங்கல்ல, அப்பெல்லாம் எனக்கு ஒரே மகிழ்ச்சி ஆயிடும், நான் சிரிப்பேன். அது மாதிரி உங்களுக்கு எப்பெல்லாம் சிரிப்பு வரும்? யார் சொல்றீங்க?
நான் சொல்றேன்.
பரீனா பேர் நீங்க சொல்லுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், எப்பெல்லாம் சிரிப்பீங்கன்னு சொல்லுங்க.
எங்க அப்பா அம்மா இருந்தா பொருள் வாங்கி கொடுத்தா, டாய்ஸ் இந்த மாதிரி விளையாட்டு பொருள் வாங்கி கொடுத்தா, புக்ஸு நோட்ஸு, அப்போல்லாம் எனக்கு சந்தோஷமா இருக்கும். சிரிப்பு சிரிப்பா வரும்.
சிரிப்பு சிரிப்பா வருமா? சரி, பரிசு பொருள் பார்த்தா சிரிப்பு வரும். பரிசு பொருள் பார்த்து சிரிப்பு வர்றது ஒரு பக்கம். அது இல்லாம வேற விஷயத்துக்கு எதுக்காவது சிரிப்பீங்களா?
பீச்சுக்கு போகும்போது எப்பவுமே கடல் அடிக்க அடிக்கும்னு எங்க அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு தூக்கத்துல கனவு வரும்போது அப்படிதான் சிரிப்பு சிரிப்பா வந்துகிட்டே இருக்கும்.
தூக்கத்துல கனவுலாம் சிரிப்பீங்களா? கனவுல சிரிப்பீங்களா? எழுந்து உட்கார்ந்து சிரிப்பீங்களா?
கனவுல சிரிச்சுட்டு நான் நைட்லயே நானே தெரியாம ஏஞ்சி உட்காந்து சிரிப்பேன்.
சரி சரி, நல்லது, உட்காருங்க. பரிவுக்கும் இவர் ஜெகதீஸ்வரனுக்கும் கை தட்டுங்க.
அவன்
அழகா சொன்னாங்க.
அவன்
அச்சம். யாருக்கெல்லாம் எது எதுக்கெல்லாம் அச்சப்படுவீங்கன்னு இப்ப சொல்லணும்.
சரிங்க.
சரி, ஹசிதா சொல்லுங்க.
எனக்கு ஏதாச்சும் பேய் கதை வந்தா கொஞ்சம் பயப்படுவேன்.
பேய் கதையை கேட்டா பயப்படுவீங்களா?
அதுவும் தூங்கும் போது அப்போ உண்மையிலே பேய் பார்த்து பயப்படுவேன்.
சரி. உண்மையிலே பேய் பார்த்திருக்கியா?
கொஞ்ச நேரத்துல
அதான் பார்த்திருக்கியா? உண்மையிலே பேயை பார்த்திருக்கியா? எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டியா, இல்ல நீ பேயை கண்ணுல பாத்தியா?
எங்க அம்மா தூங்கும் போது அப்ப அவங்க பேய் மூஞ்சி மாதிரி இருந்துச்சு.
பேய்
மூஞ்சி மாதிரி இருந்துச்சு.
அந்த மாதிரி தெரிஞ்சுதா? சரி, நம்ம இதை அப்புறம் பேசலாம், சரியா? இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க எப்ப பயப்படுவீங்க தாட்சாயினி?
எங்க அக்கா எங்க அம்மா அப்பா பால்கனில வெளியே போய் பால்கனில போய் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ நான் எங்க அக்காவும் வீட்டுல இருப்போம். அக்கா என்ன பண்ணுவா, விளையாட்டுன்னு சொல்லி வீட்டுல போயிட்டு கதவு சாத்தி லைட் ஆஃப் பண்ணி பயப்படுவாங்க.
ஓ, ஒண்ணு பயமுறுத்தணுன்றதுக்காகவே அந்த மாதிரி இருட்டாக்கிடுவாங்க. இருட்டை பார்த்தா உங்களுக்கு பயமாயிடுமா? சரி சரி, உட்காருங்க. தாட்சாயினிக்கு கை தட்டுங்க, அசிதாவுக்கும் கை தட்டுங்க.
எனக்கு பேர்
சரி, இப்போ அழுகை. பிரஜன் எழுந்துருங்க. எப்பெல்லாம் நீங்க அழுவீங்க?
எங்க அம்மா அச்சாங்க அழுவேன்.
அடிச்சாங்கன்னா அழுவியா? வலிக்குதுன்னு அழுவியா?
எங்க அம்மா அச்சா எங்க அம்மாட்ட போய் அழுதுன்னு சொல்லுவேன்.
சரி, வேற எப்ப அழுவீங்க? அடி வாங்கும் போது அழுவீங்க, வேற எப்ப அழுவீங்க?
சும்மா சும்மா நான் 5 நாள் கட்டில வாங்கிப்பேனா, அது ஃபர்ஸ்ட் வாங்கிப்பேன், அது இன்னொரு வாட்டி வாங்குவேன், அடுத்தது அடிப்பாங்க, அடுத்தது வாங்குவேன்.
கை தட்டுங்க ரெண்டு பேருக்கும். நீங்க எப்பெல்லாம் வருத்தமா இருப்பீங்கன்னு சொல்றீங்களா? வாங்க மாதேஷ் சொல்லுங்க.
நான் அழுது முடிச்சுட்டு வருத்தமா சொல்ல யாருன்னா விளையாட்டு சேர்த்துக்கணும்னா சோகமா இருப்பாங்க.
விளையாடும் போது யாராவது விளையாட்டுல சேர்த்துக்கலைன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், வருத்தமா இருக்கும், அதனால சோகமா இருப்பீங்க.
கேட்டுச்சு.
சரி சரி, நல்லது, உட்காருங்க. இப்போ எப்பெல்லாம் கோபம் வரும்னு யார் சொல்வீங்க?
நானு.
உங்களுக்கு கோபம் வருமா? வரும். எப்பெல்லாம் உங்களுக்கு கோபம் வரும்?
எங்க அக்கா அடிச்சப்போ,
யாராவது அடிச்சாங்கன்னா உனக்கு அக்கா அடிச்சா மட்டும் கோபம் வருமா? யார் அடிச்சாலும் கோபம் வருமா?
எங்க அக்காவும் எங்க அப்பாவும் அடிச்சப்போ, தாத்தாவும் அப்பா.
அக்காவும் மத்தவங்க அடிச்சா, யாராவது நண்பர்கள் அடிச்சுட்டா? நீ சொல்லுமா, மத்தவங்க அடிச்சா கோபம் வராதா? யார் அடிச்சாலும் கோபம் வராதா? வராது. அப்பாவும் அக்காவும் அடிச்சா மட்டும் கோபம் வரும்.
எங்க அம்மா கையில சொன்னா எங்க அம்மா பார்க்க மாட்டாங்களா, அதனால அவங்க திருப்பி நான் ஏதாச்சும் கடைக்கு போகும்போது அடிப்பாங்க.
யாரு?
அவங்க எங்க வீட்டு கீழே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு இருக்காங்க.
அப்போ உனக்கு கோபம் வருமா? கோபம் வந்தா என்ன பண்ணுவ?
எங்க அம்மா வந்து திருப்பி சொல்லுவேன். அப்புறம் எங்க அம்மா வந்து போய் கேட்பாங்க. அப்புறம்
அப்புறம் விட்டுருவாங்க. அப்ப அம்மா போய் கேட்டுட்டா உங்க கோபம் வந்து சரியாயிருமா? சரி, நல்லது, கை தட்டுங்க அவருக்கு. வியப்பு. எப்பெல்லாம் உங்களுக்கு வியப்பு வந்திருக்கு யார் சொல்றீங்க? கை தூக்குங்க. இதுல நீங்க எப்பெல்லாம் வியப்படைஞ்சிருக்கீங்க?
எங்க அப்பா அம்மா என்ன பொம்மை வாங்கி தந்தா எனக்கு வியப்பா இருக்கும்.
வியப்பா இருக்குமா? அப்புறம் வேற எப்ப உங்களுக்கு வியப்பா இருக்கும்?
எங்க அம்மா எனக்கு பிடிச்சது என்ன செஞ்சா எனக்கு வியப்பா.
உனக்கு பிடிச்சது எது செஞ்சாலும் உனக்கு மகிழ்ச்சி இருக்குமா, வியப்பு இருக்குமா?
வியப்பா.
வியப்பா தான் இருக்குமா? சரி, கை தட்டுங்க விதுலாவுக்கு.
மகிழ்ச்சியா இருக்குது.
சரி, இப்ப அழகா நீங்க வந்து எப்பப்ப பயப்பட்டீங்க, எப்பப்ப வந்து சிரிச்சீங்க, எப்ப கோபப்பட்டீங்க, எப்ப வந்து வருத்தமா இருந்தீங்க, எப்ப வந்து அழுவீங்க, இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா? இப்போ நம்ம இதெல்லாம் சொல்லும்போது கோபத்தை சொல்லும்போது மட்டும் இப்ப நாம ஷாமிலி கிட்ட எப்ப அழுவேன்னு கேட்டா டக்குன்னு சொல்லியிருப்பாளா? சொல்வல்லம்மா. சரி, எப்ப நீ வியப்பா இருந்தேன்னு கேட்டா சொல்லியிருந்திருப்பியா? சொல்லி இருந்திருப்ப. எப்ப வருத்தமா இருப்ப அப்படின்னு கேட்டா சொல்லியிருந்திருப்பியா? நீ வருத்தமா இருந்ததே இல்லையா? சரி, எப்ப மகிழ்ச்சியா இருந்தேன்னு கேட்டா சொல்லியிருப்பியா? சொல்லியிருப்ப. எப்ப இந்த மாதிரி அச்சப்பட்டிருப்பேன்னு கேட்டா சொல்லியிருப்பியா? நீ அச்சமும் பட்டதே இல்லையா இது வரைக்கும்? பரவாயில்லையே.
நானே
இப்போ நீ வந்து அச்சப்பட்டதில்லை, அதனால சொல்ல முடியல. ஆனா நீ கோவப்பட்டிருக்க, ஆனா சொல்ல மாட்டேங்கிற. இந்த சிரிப்பு, அழுகை, வியப்பு, பயம், வருத்தம், கோபம் எல்லாமே நம்மளுடைய உணர்வுகள்னு சொல்லுவோம். அது என்னது? உணர்வுகள். நாம எப்படி உணர்றோமோ, ஒரு விஷயத்தை நம்ம எப்படி உணர்றோமோ அதை நாம வெளிக்காட்டுவோம் இல்லையா? சிரிப்பு வந்தா, மகிழ்ச்சியா இருந்தா என்ன பண்ணுவோம்? சிரிப்போம். மகிழ்ச்சியா இல்ல ஏதோ நம்ம வந்து ஒரு கடினமா இருக்கு, ரொம்ப மனசுக்கு வந்து சோகமா இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வருத்தப்படுவோம் இல்லையா? சரி, நமக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்த பார்க்கும்போது கோபம் வந்துச்சுன்னா, அது நம்மளுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணுவோம்? கோபப்படுவோம். சரி, ஏதாவது ஒண்ணு இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை, நம்மளுக்கு அது கிடைச்சதே இல்லை, அல்லது புதுசா அதை பார்க்குறோம், பார்க்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா? இப்ப திடீர்னு நம்ம பள்ளிக்குள்ள வந்து ஒரு யானை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஆச்சரியமா இருக்கும். இப்படி நமக்கு என்ன உணர்வு வருதோ அதை நம்ம வெளிப்படுத்துவோம் இல்லையா? சரி, இப்போ உங்க நண்பர்கள் உங்ககிட்ட சிரிப்பா பேசினா உங்களுக்கு பிடிக்குமா? கோபமா பேசினா உங்களுக்கு பிடிக்குமா? சிரிப்பா பேசினாதான் உங்களுக்கு பிடிக்கும். உங்ககிட்ட சிரிப்பா பேசினா உங்களுக்கு பிடிக்கும். இந்த சிரிப்பு இருக்குல்ல, இந்த சிரிப்பு எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிக்கும் தானே? அப்ப இதை நாம காட்டலாமா காட்டக்கூடாதா? காட்டலாம். இப்போ உங்ககிட்ட யாராவது வந்து அழறாங்கன்னா நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க?
கோபம்.
அழுவாதடா, கண்ணை தொடடா. சரி சரி, சட்டையை வச்சு தொடைப்பீங்க. சரி, ஏன் அழ வேணாம்னு நினைக்கிறீங்க? அழுதா எப்படி இருக்கும்? சோகமா இருக்க வேணாம்னு உங்களுக்கு தோணுதா? உங்க நண்பர் சோகமா இருக்க கூடாதுன்னு தோணுதா? சரி, அப்போ யாராவது அழுதா உங்களுக்கு பிடிக்கலன்னு இல்லை, ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? அழ வேணாம் அப்படின்னு ஆறுதல் சொல்லுவீங்க. சரி, யாராவது பயப்பட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க குழந்தையா இருக்கும்போது நீங்க ஏதாவது பயமுறுத்தினால, இப்ப உங்களை சாப்பிட சொல்றாங்க, நீங்க வேணாம்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல எதையா பயமுறுத்துவாங்க. அப்ப அது உண்மையில இல்ல, உங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க?
பூச்சாண்டி கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன், பூதம் வரும், அப்புறம் இந்த மாதிரி பேய் இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லி நம்மளை பயமுறுத்துவாங்க. உண்மையில இது எதுவுமே இல்லை. பேய் இல்லை, பூச்சாண்டி இல்லை, அப்புறம் பூதம் இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லை. சரியா? சில பேருக்கு இருட்டை பார்த்தா பயமா இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப இருட்டுன்னா ஒண்ணுமே இல்லைடா சொல்லும். இப்ப இங்க விளக்கெல்லாம் எரியுது இல்லையா? விளக்கு எரியும் போது இங்க என்ன இருக்குதோ அதே தான் விளக்கெல்லாம் அணைச்சிட்டாலும் அதே தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது.
அதோட நகல் தெரியும், அதை பார்த்து பயப்படுவோம்.
நமக்கு கண்ணுக்கு பொருள் தெரியல, அதனால நம்மளுக்கு என்ன ஆயிடுது, எதுவுமே தெரியலையேன்னு பயம் ஆயிடுது. ஆனா பயப்படணுமா வேணாமா?
பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது.
தொட்டு பார்த்துட்டு
இப்போ ஏன் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வந்த நம்ம ஷாமிலி வந்து கோபப்பட்டதை மட்டும் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஏன் உங்களுக்கு தெரியுதா? சரி, உங்ககிட்ட யாராவது கோபப்பட்டாங்கன்னா உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்காது.
இது வந்து பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
இது வந்து பிடிக்காதுன்னு இருக்குமா அல்லது ஐயோ அழ வேணாமே அப்படி இருக்குமா?
அழுக வேணாம்.
அழ வேணாமே அப்படி இருக்கும். சரி,
பிடிக்கும்.
இது ரொம்ப பிடிக்கும். இந்த பயப்படுறவங்களை பார்த்தா ஏ பயப்படாத அப்படி சொல்லி தோணுமா, இல்ல அவங்கள பார்த்தாலே பிடிக்காதா?
பயப்படாதே.
பயப்படாதன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்.
வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்டா.
அப்படி சொல்லிடுவேன். இப்ப இதே வருத்தமா யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்தா உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதா, இல்லைன்னா வருத்தமா இருக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
வருத்தமா இருக்காத.
கோபப்பட்டா
பிடிக்காது.
உங்களுக்கு இந்த மொத்த உணர்வுகள்ல பிடிக்காத உணர்வு எது? சில சமயம் கோபப்படலாம். எப்பன்னா அந்த நாய்க்குட்டி யாராவது அடிக்கிறாங்க, அப்ப அந்த இடத்துல நீ வந்து அழுவியா, சிரிப்பியா, இல்ல சோகமா இருப்பியா, என்ன செய்வ? கோபம் வரும் இல்லையா நமக்கு? சரி, ஆனா சில சமயம் நமக்கு கோபம் வந்தாலும் அப்ப நம்ம எங்க வந்து கோபத்தை காட்டலாம், எங்க நம்ம கோபத்தை காட்ட முடியாது அப்படின்னு யோசிக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படக்கூடாது. இப்ப நீ எனக்கு நீ ஏதாவது உன் பென்சிலை கொடு அப்படின்னு கேட்போம். உன் பென்சிலை கொடுத்தோன்னா உடனே நான் கோச்சுக்குவேன், நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்லாம் சொல்லலாமா? அப்ப இந்த கோபம்ன்ற உணர்வு மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா, கோபம் ரொம்ப தேவை இந்த இடத்துல அப்படின்னா மட்டும்தான் கோபப்படணும். சின்ன குட்டி குட்டியா கோபப்பட்டா உனக்கே தெரியுது இல்ல கோபப்படுறது நல்லா இல்ல. மத்தவங்க உன் மேல கோபப்பட்டா உனக்கு பிடிக்காது இல்லையா? அப்ப நீயும் மத்தவங்க மேல என்ன பண்ணக்கூடாது?
கோபப்படக்கூடாது.
சரி, இப்போ உங்களுக்கு நான் சில சூழல் சொல்றேன், நான் இது நடந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேக்குறேன். அப்ப நீங்க கோபப்படுவீங்களா, இல்ல சிரிப்பீங்களா, அழுவீங்களா, இல்ல பயப்படுவீங்களா, என்ன பண்ணுவீங்கன்னு நீங்க கரும்பலகையில வரைஞ்சு காட்டணும். வரைஞ்சு காட்டலாமா? இது எட்டுமா உங்களுக்கு? இப்போ நான் இங்க வந்து இப்படி மட்டும் வரைகிறேன்.
நீங்க தான் என்ன பண்ண போறீங்க? வரைய போறீங்க. சரியா? யார் முதல்ல வரீங்க? வரீங்க, வாங்க வாங்க. சரி, இப்ப நீங்க வரையறீங்களா? சரி, இப்போ உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்?
எங்க பாட்டி ஏதோ ரொம்ப பிடிக்கும்.
பாட்டி ரொம்ப பிடிக்குமா? இப்போ பாட்டி ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. இப்பதான் நீ அவங்கள பாக்குற. அப்போ உனக்கு எப்படி இருக்கும்?
மகிழ்ச்சியா இருக்கும்.
மகிழ்ச்சியா இருக்குமா? அதை வரைஞ்சு காட்டுறீங்களா? வரைஞ்சு காட்டுங்க. பா, ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. பையனா கை தட்டுங்க. கொடுங்க. ஷாமிலி வாங்க. நீங்க ஒரு பென்சில் புதுசா வாங்கி வச்சிருந்தீங்க. அந்த பென்சில் வந்து இங்க எங்கேயுமே கிடைக்காது. அது வெளியூர்ல இருந்து யாரோ உங்களுக்கு வாங்கி அனுப்பிச்சு பரிசா கொடுத்த பென்சில், அழகா இருக்கும். அந்த பென்சிலை வச்சிட்டு இருந்தீங்க. ஒரு நாள் அந்த பென்சில் தொலைஞ்சு போச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? எப்படி உணர்வீங்க?
சோகமா. சோகமா.
சோகமா இருப்பீங்களா? வரைஞ்சு காட்டுறீங்களா? ஏ, பெரிய வாயோட சோகமா இருக்காங்க. கை தட்டுங்க. போய் உட்காருங்க. அடுத்தது யார சொல்லலாம்? வாங்க அஷிதா வாங்க. கை தட்டுங்க. பிரஜன் வாங்க. பிரஜன் உங்களுடைய நண்பர் ஒருத்தர் உங்க வகுப்புல இருக்கிறார். அவர் வந்து இப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது தெரியாம சேர்ல வழுக்கி விட்டு பொத்தேல்னு கீழே விழுந்துட்டார். அம்மா, யாராவது கீழே விழுந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? சிரிக்க மாட்டோம்? சிரிக்க மாட்டோமா?
சிரிப்போம்.
இங்க பார், பிரஜன் என்ன சொல்றான் பாரு. நீ சொல்லுமா, என்ன பண்ணுவோம் நம்ம?
சிரிப்போம்.
யாராவது கீழே விழுந்தா நம்ம சிரிப்போம். சரி, இப்ப யாராவது கீழே விழுந்தா பிரஜன் சிரிப்பாரு. பிரஜன் கீழே விழுந்தா மத்தவங்க சிரிப்பீங்களா? மத்தவங்க நீ கீழே விழும்போது இவன் விழுந்து விழுந்து சிரிக்கிறான். அப்போ உனக்கு அவனை பார்த்தா எப்படி இருக்கும்? கோவமா வரும்ல. அப்ப மத்தவங்க விழும்போது நீ சிரிச்சா அவங்களுக்கு உன் மேல கோவம் வரும்ல. மத்தவங்க விழும்போது சிரிக்கலாமா?
சிரிக்க கூடாது.
கீழே விழும்போது அடிபடும், வலிக்கும் இல்லையா? அப்ப வலிக்கும் போது நீ சிரிச்சிட்டு இருந்தீன்னா உனக்கு வலிக்கும் போதும் அடுத்தவங்க சிரிப்பாங்க. அப்புறம் நீ கோவப்படுவ. கோவப்பட்டா அவங்க என்ன செய்வாங்க? அவங்களுக்கும் கோபம் வரும். ரெண்டு பேரும் கோவப்பட்டா என்ன ஆகும்? சண்டை வரும் இல்லையா? அப்ப யாராவது கீழே விழுந்தா என்ன பண்ணுவ?
உதவி செய்யணும்.
உதவி செய்யணுமா? சரி, அவன் கீழே விழுந்து அழுதுகிட்டே இருக்கான். அப்ப நீ என்ன பண்ணுவ? கோபம் வருமா? அழுதா உனக்கு பிடிக்காதா? அழுதா பிடிக்காது, அதனால கோவம் வரும். சரி, கோவப்படாம அவங்கள்ட்ட அழாதன்னு சொல்லணும், சரியா? இப்போ உங்களுக்கு எந்த சூழல் சொல்லலாம்? நீங்க கீழே விழுந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வரீங்க. பிரஜனை கை தட்டுங்க. சரி, இப்ப அடுத்தது வாங்க. சரி, கை தட்டுங்க. நீங்க வாங்க. நீங்க ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறீங்க. அந்த நாய்க்குட்டி உங்ககிட்ட ரொம்ப ஆசையா இருக்கும். ரொம்ப ஓடி ஓடி விளையாடும். திடீர்னு ஒரு நாள் காணாம போயிடுச்சு. அப்ப உங்களுக்கு எப்படி வரும்? என்ன வரும்? சோகமா தான் இருக்குமா? அழுக வராதா உங்களுக்கு? அழுகுவியா? வரேங்க. என்னடா அழுவன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்து சிரிக்கிறேன். எங்க பார், அழகா கண்ணு தண்ணி வருது பார். கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. வாங்க. ஒரு மாடு பெரிய கொம்போடு இருக்கு. திடீர்னு பார்த்தா ஓடி வருது முட்டுற மாதிரி. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்?
பயமா பயமா.
பயத்தை வரைய தெரியுமா உங்களுக்கு? வரைய தெரியுமா?
எனக்கு வரையும் தெரியும். எனக்கு பயம்.
பயம் எப்படி இருக்கும் நான் காட்டுறேன், வரைங்க. கை தட்டுங்க.
வலிக்குதே, வாய் வலிக்குதே.
நீங்க வாங்க. தருண்.
கை தட்டுங்க. உங்க பயிற்சி நூல்ல சில சூழல்கள் படமா கொடுத்துருக்காங்க. அந்த சூழலை பாருங்க. அந்த சூழல்ல ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, வெள்ளை வண்ணத்துல, அந்த வெள்ளை வண்ணத்துல இருக்கிறவங்க தான் நீங்க. அந்த சூழல்ல நீங்க இருந்தா நீங்க என்ன மாதிரியான உணர்வு உங்களுக்கு வெளிப்படும் அப்படிங்கிறத நீங்க அங்க வரைஞ்சு காட்ட போறீங்க. இப்போ முதல் சூழல் என்ன பாருங்க.
கோபம்.
கோபம். ஏன் கோபம்?
ஒரு மனுஷன் ஒரு தடியா ஒரு
அதனால கோபம். இப்ப அடுத்த 3 சூழல் இருக்கு இல்லையா, அத பாருங்க, நீங்க வரைங்க. அந்த முகத்துல வரைங்க. வெள்ளை வண்ணத்துல ஒரு உருவம் இருக்கு இல்லையா, அதோட முகத்துல வரைங்க. அந்த முகத்துல மட்டும் வரைங்க. இங்க வியப்புக்கான படத்தை வரைஞ்சிட்டு வியப்புன்னு எழுதுங்க. வரைங்க வரைங்க. இது எல்லா உணர்வுகளும் பார்த்தோம்ல. இப்ப எல்லாருக்கும் பிடிச்ச உணர்வு ஒண்ணு இருக்குல்ல, அதை இப்ப நம்ம செய்யலாமா? நல்லது, கை தட்டிட்டே செய்யலாமா?
குழந்தைகள் உணர்வு பூர்வமானவர்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியும் சிரிப்புமாகவே இருப்பவர்கள். குழந்தைகளின் பார்வையில் அனைத்துமே புதுமை, ஆச்சரியம், வியப்புதான். அதை அவர்கள் வெளிப்படுத்தும் விதமும் அருமைதான். இவ்வாறு குழந்தை பருவம் என்பது உணர்வுகளின் கலவையாகவே இருக்கும்.
குழந்தைகள் சூழலுக்கேற்ற உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று பேசக்கூடிய வாய்ப்பை நாம் வகுப்பறையில் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். வகுப்பறையில் பேசும் பொழுது குழந்தைகளுக்கு உள்ள தயக்கங்களும் குறையும். குழந்தைகளும் எந்த உணர்வை எப்பொழுது வெளிப்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். இவை யாவற்றையும் மனதில் கொண்டே இச்செயல்பாடு வடிவமைக்கப்பட்டுள்ளது. வகுப்பறையில் இச்செயல்பாடு சிறப்பாக மேற்கொள்ளும் பட்சத்தில் குழந்தைகள் உணர்வுகள் குறித்த தெளிவான புரிதலை அடைவார்கள். உணர்வுகள் குறித்த இச்செயல்பாட்டை இத்தகு புரிதலோடு வகுப்பறையில் எடுத்துச் செல்வோம். வாழ்த்துக்கள்.